மணிப்பூரில் தொடர் கனமழையால் பல்வேறு பகுதிகள் வெள்ளத்தில் தத்தளிக்கிறது. குறிப்பாக கிழக்கு இம்பால் மாவட்டம் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளதோடு தாழ்வான பகுதிகளில் வீடுகள் மூழ்கியதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியுள்ளது. குறிப்பாக வெள்ளத்தில் தத்தளிக்கும் மக்களை மீட்பு படையினர் நீண்ட நேரம் போராடி பத்திரமாக மீட்டனர். இதேபோல அசாம் மாநிலம் நாகோன் மாவட்டத்தில் தொடர் கனமழையால் பல்வேறு பகுதிகள் வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. ஸ்ரீபூமி பகுதியில் சுமார் ஒரு லட்சத்து தொன்னூற்றி நான்காயிரம் பேர் பெருவெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. அசாம், மணிப்பூர், சிக்கிம் உட்பட வடகிழக்கு மாநிலங்கள் வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் சம்பந்தப்பட்ட மாநில முதல்வர்கள், ஆளுநர்களிடம் பிரதமர் மோடி உரையாடி பாதிப்புகள் குறித்து கேட்டறிந்தார். மேலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என பிரதமர் மோடி உறுதியளித்துள்ளார்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் பன்னிரண்டு மணிக்கு காண தவறாதீர்கள்.